அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பிள்ளைகள். தரம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரையான மாணவர்களுக்கான ஆஹ் வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆஹ் இந்த வரலாறு பாடம் தொடர்பிலான விடயங்களை மேலதிகமாக அறிஞ்சு கொள்றதுக்கும் ஆஹ் அலகு பரீட்சைகள், தவணை பரீட்சைகள் மற்றும் ஆஹ் ஏனைய பல விடயங்களுக்காகவும் என்னுடைய கிளாஸஸை நீங்க நாடலாம். ஆஹ் என்னுடைய Whatsapp இலக்கம் இதுல கீழே தரப்பட்டிருக்கு. இந்த இலக்கத்துக்கு நீங்க குறுந்தகவல் அனுப்புறதன் மூலமா இந்த கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் ஆகி உங்களுடைய கற்றலை மென்மேலும் விருத்தி அடைய செய்யலாம். ஸோ யூடியூப்ல கடந்த வாரம் நான் போட்ட வீடியோ ஒன்றுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்த ஆஹ் பாடம் ஒன்று தொடர்பில் தான் இன்றைக்கு நான் புதிதாக ஒரு தலையங்கத்துக்கு வாரன். தரம் பத்தாம் வகுப்புல ஏழாவது அலகாக காணப்படுகின்ற உலர்வலய புராதன நகரங்களின் வீழ்ச்சியும் தென்மேற்கில் புதிய ராச்சியங்களின் தோற்றமும் என்ற பாடத்தை பற்றி நாங்கள் கதைக்க போறோம். அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், பண்டைய காலத்துல இருந்து இலங்கையில நிறைய ராசதானிகள் இருந்திருக்குது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அனுராதபுரம், பொலனறுவ, தம்பதெனியா, யாப்பகுவ, குருநாகல், கம்பள, கோட்டை, இப்படியான நிறைய அரசுகள் இருந்தது பண்டைய காலம் தொடக்கம். அப்ப இந்த அரசுகள் என்ற முறை எப்படி தோற்றம் பெற்றது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஐந்தாம் நாலாம் பாடங்கள்ல அது சம்பந்தமான விஷயங்கள் பார்த்தனாங்க. அதே போல இந்த அரசுகள் தோற்றம் பெறதுக்கு நகரங்கள் எப்படி உருவானது என்று நாங்கள் பார்த்து. அப்ப அந்த வகையில பிள்ளைகள் இதுல நான் ஹைலைட் பண்ணி கொண்டு போறேன் சில முக்கியமான விஷயங்களையும் மேலதிகமான விளக்கங்களையும் நான் புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் யூடியூப்ல போடுறேன். நம்முடைய வகுப்புல நீங்க வரைக்குள்ள அது வித்தியாசமான ஒரு ஆங்கிள் இருக்கு. ரைட். அப்ப உலர் வலயத்துல பிரதானமா இருக்கிற முக்கியமான நகரங்கள்ல அனுராதபுரம் உண்டு. இந்த அனுராதபுரம் தென்கிழக்கு பகுதியில அமைந்துள்ள மகாகமையும் ஆஹ் அபிவிருத்தி அடைகிறதுக்கான ஆரம்ப தன்மைகளை கொண்டிருந்த நகரங்களா இருந்திருக்குது. இப்ப இலங்கையில ஆரம்ப காலத்துல நாங்கள் தெரிஞ்சிருக்கிற முதலாவது நகரமா அனுராதபுரம் இருக்கு பிள்ளைகள். அதே மாதிரி அனுராதபுரத்தோட தென்கிழக்கு பகுதியில இருந்த மகாகமையும் உருகுணையர் சொல்லப்படுற ராஜ்யமும் இந்த ரெண்டுமே கிமு நானூத்தி ஐம்பதாம் ஆண்டளவுல அபிவிருத்தி அடைஞ்சதுக்கான இல்லாட்டி அபிவிருத்தி அடைவதற்கான ஆரம்ப தன்மைகளை கொண்டிருந்தது. நகரம் ஒன்றுக்கு தேவையான கட்டடங்கள், அதே மாதிரி நீர் வசதி, பாதைகள் என்பவற்றை மட்டும் கொண்டிருந்தன என்று சொல்லி இந்த விஷயம் சொல்லப்படுது. இப்படி நகரம் ஒன்று அதிக உருவாக வேணும் என்றால் முதலாவது தரம் உள்ள சனத்தொகை ஒன்றும் அங்க உருவாகி இருந்தது. அப்ப அனுராதபுரமும் மகாகமையும் ஒரு நகரங்களாக கட்டமைக்கிறதுக்கு அடிப்படையாக இருந்த விடயங்கள், அஹ் அதாவது நகரங்களாக உருவாவதற்காக அவை கொண்டிருந்த விடயங்கள் என்னன்னு கேட்டா, ஒன்று கட்டடங்கள் தேவையான அளவுக்கு இருந்திருக்குது, நீர் வசதி இருந்திருக்குது, பாதைகள் இருந்திருக்குது, அதே மாதிரி வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கை தரம் உள்ள சனத்தொகை இருந்திருக்குது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், புராதன காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் விவசாயத்தை முதன் முதல் தங்களுடைய வேட்டை தொழிலை விட்டுட்டு விவசாயத்தை செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகு நிரந்தரமான குடியிருப்புகள் தோற்றம் பெற்றது. அது நிரந்தர குடியிருப்புகள் பெரும்பாலும் குளங்கள், நதிகளை அண்டி உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த நிரந்தர குடியிருப்புகள் உருவாக்கப்பட்ட பிறகு அவை சற்று கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து பெருங்கிராமங்களாக மாறி அதுக்கு பிறகு மந்தை வளர்ப்பு, விவசாயம் இதெல்லாம் இன்னும் விருத்தி அடைய வழிகிட்டதன் பிற்பாடு நகரங்கள் தோற்றம் பெற ஆரம்பித்தது. அப்ப இந்த மக்கள் கிராமங்கள்ல எதிர்கொண்ட வறட்சி, வெள்ளம், கால்நடைகளால பரவுகின்ற தொற்று நோய்கள் போன்ற இயற்கையால் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் எல்லாத்தையும் முகம் கொடுத்து அதற்கு எதிர்கொண்டு வாழ்ந்திருந்த மக்கள் ஒரு ஒரு மாற்று வழிகளையோ இல்லாட்டி வேறொரு விடமான விடங்களுக்கோ நகர்ந்து போக வழிகிட்டு ஒரு குவியலாக ஒரு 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 மையத்தை அடிப்படையாக கொண்டு மக்கள் குவிந்து வாழ வழி கிடைக்க நகரங்கள் தோற்றம் பெற்றது. புராதன அனுராதபுர நகரத்துடைய திட்ட வரைபடம் இந்த படத்துல தந்திருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். ரைட், இந்த படத்தை நீங்க வடிவா பார்த்து கொள்ளணும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், நீண்ட காலமாக விவசாயத்துல இருந்த மக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா, இந்த விவசாய நிலத்தினுடைய செயற்பாடுகள் அதுகள் எல்லாத்தையும் ஆஹ் அறிஞ்சு துலக்கமான வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான பண்புகள் வெளித்தெரிய ஆரம்பிச்சதுன்னு சொல்லி, விவசாயம் செய்த நிலத்துடைய தன்மை, விவசாயத்துல மேற்கொள்ளப்பட்ட பல நுட்பமான அறிவாற்றல் என்பனவும் மக்களிடம் காணப்பட்டதுன்னு சொல்லி, போதிய அளவு நீர் கிடைக்கின்ற வளமான நிலத்துல இந்த பயிற்சிகை நடவடிக்கைகளை மக்கள் ஈடுபட்டு அது சார்ந்த பயிற்சிகை விளைச்சலை பெற்றுக்கொண்டு எஞ்சி இருக்கிற தானியங்களை கையிருப்பிலையும் வச்சுக்கொண்டு மிகை உற்பத்தியாக சில விடயங்கள், அதாவது நான் வந்து என் வீட்டுக்கு தேவை ஒரு கொஞ்சம் விஷயமா இருக்கும், என்னோட மேலதிகமா விளைச்சல் வந்திருந்தா அதை நாங்கள் மிகை உற்பத்தி என்று சொல்லுவோம். மிகை உற்பத்தி மிகை உற்பத்தி என்றா என்னன்னு கேட்டா, நான் பயிரிட்டது எனக்கு தந்த விளைச்சல்ல வீட்டு தேவை போக மிஞ்சி இருக்கிறது மிகை உற்பத்தி. சமூகம் ஒன்றின் மிகை உற்பத்தி காணப்படும் போது உற்பத்தியின் உடைமையாளர்கள் என்ன செய்யணும், ஒரு பணக்காரர்களாக மாறப்போயிடும். ஏன் அதை விற்கலாம், இன்னொரு ஆளுக்கு பண்டமாற்று செய்யலாம். அதனால இந்த மிக உற்பத்தி அதிகரிக்கும் போது உடைமையாளர்களோட கூட்டம் ஒன்று உருவாகும். சமூகத்தின் பொருளாதாரத்துல பாரிய மாற்றம் தொடங்குறதுக்கு இதுதான் முதலாவது படி. சொந்த இந்த இவ்வாறான உற்பத்திக்கு சொந்தக்காரர்கள் புராதன சமூகத்துல வாழ்ந்தார்கள்ன்றது ஜாதக அட்டகதான்ற நூல் சொல்லுது. அதுல சொல்லப்பட்டதன்படி ஒரு போகத்தில் போதிய அளவு அறுவடை கிடைக்காத விவசாயி ஒருவர் அக்கிராமத்தின் தலைவனை அணுகி அடுத்த போகத்தில் திருப்பி தரும் வாக்குறுதியின் பேரில் நெல் மூட்டை ஒன்றை பெற்று கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படும். நெல் மூட்டை யார்கிட்ட இருக்கு? அவங்க போதும் போதும் என்று விளைச்சல் பெறுகின்றதால் தான் அவர்தான் அந்த கிராமத்துல யாரா இருப்பார்? செல்வந்தரா இருப்பார்.
அப்ப இந்த ஜாதக அட்டகதா சொன்ன விஷயத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம். ஒரு புறம் விவசாய நடவடிக்கைகள் தடைப்பட்டு போகுது, ஏழ்மை அடைகிற விவசாயிகள் பற்றி, மறுபுறம் அவர்களுக்கு உதவக்கூடிய மிக உற்பத்தியை கொண்டவர்கள் பற்றியும் பொருளாதார அமைப்பில இருந்தது என்று சொல்லி நாங்கள் இப்படியான ஜாதகதா ஜாதக அட்டகதா முதலான விடயங்கள்ல அறிகிறோம். ஏனெல்லாம் இந்த நகரத்தை பற்றி படிக்க வந்துட்டு ஏண்டா விவசாயத்தை பற்றி கதைக்கிறோம் கேட்டா, இங்க இந்த விவசாயத்துல வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் பின்னுக்கு எப்படி நகரம் ஒன்று உருவாகிறதுக்கு அடிப்படையா அமைஞ்சன்றதை பற்றி தான் நாங்கள் கதைக்க போறோம். அதனாலதான் இங்க படிக்க வேண்டியிருக்கு. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பொருளாதாரத்துல விவரிக்கப்பட்டிருந்த மிக உற்பத்தியை கொண்டிருந்தவர்கள் கிராம தலைவர் ஒருவர். இப்ப இதனால ஒரு அவருக்கு தலைமை பதவியை பெற்றுக் கொடுக்கப்பட்டதுக்கான ஒரு தகுதி இந்த பொருளாதார ரீதியாக அவர் தன்னிறைவை அடைந்திருந்தமே. அவருடைய காசு பணம் பொருள் ஏதோ ஒன்று இருந்ததாக தான் அவருக்கு என்ன பொசிஷனை கொடுத்திருக்கிறார்கள், இந்த கிராம தலைவர் என்ற கமிக பதவியை கொடுத்திருக்கிறாங்க. பரிமக பத்து எனப்படுகின்ற அவ்வாறான பிரதேச தலைவர்கள் மாதிரி இந்த கல்வெட்டுகள் சொல்லுது. பொருளாதார நிலைமை அடிப்படையாக கொண்டு பணக்காரர்களும் ஏழைகளும் என்று பிரிவுபடுத்தப்பட்ட சமூக நிலை சமனில்லாத தன்மை ஏற்பட்டது. நகரங்கள் உருவாகிறதுக்கு இது அடிப்படையான செயற்பாடாக அமைஞ்சது. ஏழை பணக்காரர், பணக்காரர்கள் டவுன்ல, ஏழைகள் கிராமத்துல என்ற மாதிரியான சிஸ்டம் வேற ஆரம்பிச்சதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இப்ப நான் இந்த சொல்லி தந்த இந்த அறிமுக பகுதிகளுக்கா விளங்குதான் இருக்கா பாருங்க பிள்ளை இருக்கா குயிக்கா. அதனால நாங்கள் படிக்க போறது முதலாவது நகரமயமாக்க காலகட்டம். ஓகே பிள்ளைகள், அடுத்தது நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால் முதலாவது நகரமயமாக்கம் அல்லது நகராக்கம். அப்ப நகராக்கம் என்றா என்னன்னு கேட்டா பிள்ளைகள், நகரங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைகிறதை தான் நாங்கள் நகராக்கம் சொல்லுவோம். எப்படி வளர்ச்சி அடையும்? ஒன்று சனத்தொகையால அதிகரிச்சு கொண்டு போவோம், கட்டடங்களால அதிகரிச்சு கொண்டு போவோம், பொருளாதார ரீதியில அதிகரிச்சு கொண்டு போவோம். சகல விடயங்களை நகரத்துல நாங்கள் பூர்ணப்படுத்தக்கூடிய மாதிரியான இருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி கிமு நானூத்தி ஐம்பதாம் ஆண்டளவுல அனுராதபுரமும் மகாகமையும் நகரம் என்று ஆகிற ஒரு நிலைமையில இருந்த இடங்களா இருந்திருக்கு. அப்ப இந்த மிகை உற்பத்தியை நாங்கள் ஏற்கனவே பார்த்த இந்த மிகை உற்பத்தியை கொண்டிருந்த பிராந்திய பிரபுக்கள் பெருந்தொகையானாக்கள் உலர்வலயம் முழுவதும் பரம்பி காணப்பட்டார்கள் என்றும் ஆரம்ப கால கல்வெட்டுகள் சொல்லுதாம்.
அந்த கல்வெட்டுக்கள்ல பருமக என்று குறிப்பிடப்பட்டிருந்த நபர்கள் அதிக எண்ணிக்கையானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த பிரபுக்கள் ஒரே குடும்ப அமைப்பை கொண்டிருந்தார்கள். பிரபுத்துவ குடும்பங்கள் தங்களது தத்தமது குடும்பங்களின் அந்தஸ்தை வெளிக்காட்டுகின்ற ஒரு செயலாக வெளிநாடுகளில் இருந்து தருவிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், மணிகள் போன்றவற்றை பயன்படுத்த தூண்டப்பட்டார். அனுராதபுரம், திஸ்ஸமஹாராம் ஆகிய பழைய நகரங்களில் செய்த அகழ்வுகளில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த மட்பாண்டங்கள், மணிகள் என்பன கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இப்ப விஷயம் இதுதான் புள்ளிகள். பண்டைய காலத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிமு நானூத்தி ஐம்பதாம் ஆண்டு கால பகுதியில ஒன்று அனுராதபுரம், ரெண்டாவது மகாகம, ரெண்டுமே நகரமாகறதுக்கான அந்தஸ்தை கொண்டிருந்தவையாம. ஓகே, அது எப்படி அந்தஸ்தை கொண்டிருந்த வேண்டி கேட்டா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சமூகத்துல மிக உற்பத்தியை யார் கொண்டிருக்கிறாரோ அந்த மிக உற்பத்திக்குரிய நபர் ஒரு ஒரு பொருளாதார ரீதியில தன்னிறைவு கொண்டவராக இருந்திருப்பார். அவர் தான் ஒரு ஊருக்கான தலைவராக இருந்திருப்பார். ஏனென்றால் அவர்கிட்ட தான் எல்லாமே இருந்திருக்கும் பெரும்பாலும். ஒரு எக்ஸாம்பிள், நாங்கள் கமிக, பருமக மாதிரியான பதவி நிலைகளையும் அதுக்குத்தான் என்ன செய்யறோம் சொல்லுறோம். அப்ப இந்த எப்படியா சொல்லப்படுகின்ற சமூகத்தின் உயர்நிலையில இருந்தார்கள் எல்லாருமே ஒன்று கூடி ஒரு இடத்துல வாழ வழிக்கிடுனா பெரும்பாலும் உலர்வலயங்கள் அப்படியான இடங்களை தான் நாங்கள் நகரங்களா பிற்காலத்துல கட்டமைக்கப்பட போகிற பகுதிகளா இருந்திருக்கு. உதாரணம் அனுராதபுரம். அப்ப கிராமத்தினுடைய விவசாயிகள் உற்பத்தி செய்த உணவுகள் மற்றும் விலங்குகள் மூலம் கிராமங்கள் தன்னுறைவுற்றதை கண்டு காணப்படுவதோட உலோக கைத்தொழில், நீர்ப்பாசன தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு கைத்தொழில்களில் நீண்ட காலம் வினைத்துடன் மக்கள் செயற்பட்டு வந்தமை காரணமாக சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக அனுராதபுரம் இலங்கையின் தலைநகரமாக சிறப்போடு இருந்தது. தென்பகுதியில் அமைந்திருந்த மகாகம நகரமும் அப்பிரதேசத்தின் கலாச்சாரத்தை காட்டும் கண்ணாடியாக திகழ்ந்திருக்கு. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்து சமுத்திரத்தில் நடைபெற்று வந்த வர்த்தக அரேபிய வர்த்தகத்தினுடைய சாரி அரேபியர்களுடைய கைகளுக்கு அந்த வர்த்தகம் போனா பிறகு இந்து சமுத்திர வர்த்தக நடவடிக்கைகள் உலகின் கவனத்தை பெற்றிருந்தது. இந்து சமுத்திரத்தின் மேற்கு பகுதியில் வர்த்தக நடவடிக்கைகள் விஸ்தரிக்கப்பட்டதோடு அதில் தென்கிழக்கு ஆசியாவும் தென் சீனாவும் இணைந்து கொண்டன. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் பின்னர் இந்து சமுத்திர வர்த்தகம் சமுத்திரத்தின் கிழக்கு பகுதியை மையமாக கொண்டு செயல்பட்டது. இந்த மாற்றத்தினால இலங்கை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் கிழக்கு கரையில் உள்ள துறைமுகங்களை இயங்க செய்ய வேண்டும். கிழக்கு கரையில் இருக்கிற துறைமுகங்களை இயங்க செய்ய வேண்டும். நாட்டுக்கு கிடைக்கின்ற வருமானத்தை நிர்வகிக்கவும் அதனூடாக பல்வேறு நபர்களின் பாதுகாப்பு தொடர்பாக ஏற்படும் அச்சுறுத்தல்களை தடுக்கிறதுக்காண்டியும் கிழக்கு கரைக்கு சமீபமாக உள்ள தலைநகரம் ஒன்றை ஆட்சி நிர்வாகத்தை மேற்கொள்ள பொருத்தமானது என்று தூர நோக்கத்துல கருத்துல கொண்டு முதலாம் விஜயபாகு என்ன செய்திருக்கிறார், பொலனறுவையை தன்னோட தலைநகரமாக தெரிவு செய்திருக்கிறார்.
இதுக்குள்ள விடுபட்ட கதைகள் கொஞ்சம் இருக்குது பிள்ளைகள். என்ன கதை? அனுராதபுரத்தை பற்றிய கதை. அனுராதபுரத்தினுடைய முதலாவது அரசனாக பண்டுகாவேன் இருந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். பண்டுகாவேன் எப்படி அனுராதபுரத்துக்கு அரசனா வந்தார் என்று கேட்டால், அவர் வந்து தன்னுடைய மாமன்மாருடைய அச்சுறுத்தல்கள் எல்லாத்தையும் முறியடிச்சு முதன் முதலையாக அனுராத கம என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராம குடியிருப்பை நகரமாக மாற்றி அதுக்கு சுற்றுமதில்கள் அமைத்து பாதுகாவலர்களை அமைத்து நகர குத்திகை பதவி கொடுத்து இப்படி பல்வேறு விடயங்களை செய்து தன்னுடைய ஆட்சியின் பத்தாவது ஆண்டில நகர எல்லைகள் எல்லாத்தையும் வகுத்து ஒரு நகரமாக நிர்மாணம் செய்கிறார் அனுராதபுரத்தை. அதற்கு பிறகு அவருடைய மகன் மூத்த சிவன், மூத்த சிவனுக்கு பிறகு அவருடைய மகன்களில் ஒருவரான தேவநம்பியதீசன், அவருடைய காலத்துல இலங்கையில பௌத்த சமயம் வருது. அதுக்கு பிறகு விகாரைகள், அதே மாதிரி கட்டடங்கள் எல்லாமே இன்னும் பிரம்மாண்டமாக அனுராதபுரம் வளர்ச்சி அடையுது. பௌத்த சமயம் தலை தோங்குது. அதுக்கு பிறகு நீங்க பார்த்திருப்பீங்க பிள்ளைகள், எல்லாருடைய தென்னிந்திய படையெடுப்பு நடக்குது அஸ்ரேனனுடைய ஆட்சி காலத்துல. அதே மாதிரி துட்டகை முனு, சத்தாதீசன், தாதுசேனன், வசபன், அதே மாதிரி முகலன், காசியப்பன், இந்த மகாசேனன் முதலான அரசர்கள் அனுராதபுரத்தினுடைய மிகவும் முக்கியமான அரசர்களாக நாங்க படிச்சிருப்போம். அப்ப மேலதிக விடயங்கள் இன்னும் டீப்பா பாடமா கேள்வி விடையா படிக்க விரும்புகிறார்கள் வகுப்புகள்ல இணைஞ்சு கொள்ளலாம். என்னால முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட்டை உங்களுக்கு தரலாம். இது நான் புத்தக பேஸ்ல தான் இந்த கிளாஸை செய்து கொண்டு போறேன். இதுல என்னால தரக்கூடிய அறிவுறுத்தல்களை மட்டும் இதுல தந்து கொண்டு கிளாஸை கண்டினியூ பண்றேன். அப்ப கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு சோழர்கள் இலங்கை மீது படையெடுத்து வரினம். சோழர்கள் படையெடுத்து வந்தால் இலங்கையுடைய அனுராதபுர ராசாடி அரசனாக ஐந்தாம் மகிந்தன் இருக்கிறார். அதோட அனுராதபுரத்தினுடைய கதை சரி. சோ அதுக்கு பிறகு அனுராதபுரத்துடைய ஆட்சி முடிவுக்கு வருது பிள்ளைகள். சோழர்கள் அனுராதபுரத்தை பொலனறுவையில் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு விஜயபாகு என்ன செய்யறாருன்னு கேட்டா, கீர்த்தி என்ற குமாரன், அதாவது விஜயபாகு சோழர்களை நாட்டை விட்டு துரத்தி அஹ் மீண்டும் இலங்கையை ஆஹ் அந்நியர் அச்சுறுத்தல் இருந்து பாதுகாக்கிறார். அதற்கான ஒரு கிழக்கு கரையோர பகுதிகளில் ஒரு துறைமுகம் தேவையா இருக்கிறன்றதை அடிப்படையாக கொண்டு திருகோணமலையை டார்கெட் பண்ணி பொலனறுவையை தன்னுடைய தலைநகரமாக என்ன செய்தவர், தெரிவு செய்தவர். முதலாம் விஜயபாகுக்கு பிறகு பொலனறுவை அரசனா யார் வந்தான்னு கேட்டா முதலாம் பராக்கிரமபாகு மன்னன் வந்தார். முதலாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய ஆட்சி காலத்துல நிலவிய சமூக வெளிநாட்டு தொடர்புகள், சமூக நில வெளிநாட்டு தொடர்புகள் என்பதை பற்றி பரிசீலிக்கும் போது அந்த காலத்துல தென்கிழக்காசியாவுடைய வர்த்தக தொடர்பு அக்கால இலங்கையுடைய அரசியல், சமய, சமூக பொருளாதார நிலைகள்ல அதிகளவு பாதிப்பை செலுத்திய காலமா முதலாம் பராக்கிரமபாகுடைய காலம் இருந்தது. முதலாம் விஜயபாகுக்கு பிறகு பர்மா, கம்போடியா முதலிய தென்கிழக்காசிய நாட்டு அரசகுல பெண்களை திருமணம் செய்திருக்கிறார்கள் இலங்கை அரசர்கள்.
அங்க இருக்கிற புத்தர் சிலைகள்ல கூட இதனுடைய பண்பாட்டுகள் அது சார்ந்த விடயங்கள் தெரியும். புலனறுவையில காணப்படுகின்ற கல்விகாரை புத்த சிலை, சத்மஹல் பிரசாத என்னும் ஏழடுக்கு மாளிகை என்பன இதற்கு சிறந்த உதாரணங்களாக காணப்படுது. என்ன உதாரணம்? பர்மா மற்றும் சியன் நாடுகளுடைய கலை செல்வாக்குகள் இலங்கையில் ஏற்பட்டதற்கான காரணம். இப்ப நாங்கள் இங்க கதைக்க போறது இந்த பாடமே பிள்ளைகள் தம்பதனிய யாப்பகுவ குருநாகல் கம்பள கோட்டை ஆகியவற்றை படிக்கிறதுக்கான ஒரு பாடம். இப்ப இந்த பாடத்துல நான் எடுத்தெடுப்பிலேயே நாங்க தம்பதனியான்னு படிக்க முடியாது. அனுராதபுரத்தை பற்றி இங்க கதைக்கவே இல்லை பெருசா. நாங்க உணர்வை பற்றி கொஞ்சம் கதைச்ச நாங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா கதைக்க போறோம். அடுத்தது நாங்கள் தம்பதனியாக்கு போக போறோம். தம்பதனியா எப்படி உருவாகியது என்று பாக்குறதுக்கு முதல் அதுக்கு முதல் இருந்த ராசதானி எப்படி வீழ்ச்சி அடைந்தன்றதை நாங்கள் பார்ப்போம். அதுதான் புலனறுவை. சோ உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஆனா போனா தம்பையா யானை குட்டியை கட்டி கொண்டு எடுத்தார் ஓட்டம் கோட்டை. சோ ஆனா போனா தம்பையா யானை குட்டியை யாவன்னா யானை குட்டிய கூனா கட்டி கொண்டு எடுத்தார் ஓட்டம் கோட்டைக்கு. அனுராதபுரம் பொலன்னறுவை தம்பதனிய யாப்பகுவ குருநாகல் கம்பள கோட்டை. இதுதான் அந்த ஓர்டர். விரும்பினா நீங்கள் எப்படியும் படிச்சு வைக்கலாம். இது நாங்கள் எங்கட காலத்துல படிச்சு வச்சிருந்த ஸ்டைல். அனுராதபுரம் வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு பொலன்னறுவை, பொலன்னறுவை வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு தம்பதனியா, தம்பதனியா வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு யாப்பகுவோ, யாப்பகுவோ வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு குருநாகல், குருநாகல் வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு கம்பள, கம்பள வீழ்ச்சி அடைஞ்சா பிறகு கோட்டை. இது இதுக்கு இடையிலே நிறைய ராசதானிகள் இருக்குது. ஆனா அவை சேம் காலத்துல இருந்ததால நாங்கள் அதுகளை பிரதானப்படுத்துறதில்லை. இது ஒன்று முடிஞ்சா பிறகு உருவானது என்ற அடிப்படையாக நாங்கள் பார்ப்போம். சரி, இப்ப பிள்ளைகள் பொலன்னறுவை ராசதானி ஏன் வீழ்ச்சி அடைஞ்சது என்ற கேள்வி கேட்டா நான் டீப்பா டிஸ்கஸ் பண்ணி இந்த விஷயங்களை அதிக அளவுல கதைக்கல. பட் நான் விஷயத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சுருக்கமா சொல்லிட்டு போறேன். பொலன்னறுவை ராசதானி வீழ்ச்சி அடைகிறதுக்கு பொலன்னறுவை ஆட்சியில முக்கியமான அரசர்கள் மூன்று பேரை தெரியும். ஒன்று முதலாம் விஜயபாகு, இரண்டாவது முதலாம் பராக்கிரமபாகு, மூன்றாவது நிசங்க மன்னன். இது தவிர லீலாவதி, கல்யாணவதி முதலான ராணிகளும் அங்கே ஆட்சி செய்திருக்கிறார். வீரவாகு மாதிரியான சிறிய சிறிய அரசர்களும் ஆட்சி செய்திருக்கிறார். இதுகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க. அப்ப பொலன்னறுவை ராசதானி வீழ்ச்சி அடைகிறதுக்கான முதலாவது காரணம் என்னன்னு கேட்டா கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கலிங்க மாகனுடைய படையெடுப்பு. இப்ப இதுல இருக்கிற விடைகளை நான் சொல்லாம உங்களை படிக்க ஈஸியா கொஞ்சம் விட சொல்றேன். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு சொல்றீங்க, ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு கலிங்க மாகனுடைய படையெடுப்பு. கலிங்க மாகன் படையெடுத்து பொலன்னறுவை சூறையாடுற. இதனால் அங்க இருந்த அரச பரம்பரைகள் பிக்குமார் எல்லாருமே சேர்ந்து வேறு இடங்களுக்கு தப்பி ஓடினோம். தென்மேற்கு பகுதிகளை நோக்கி புலம்பெயரினோம். இதனால தென்மேற்கில் ராசானிகள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. அப்ப கலிங்க மாகனுடைய ஆக்கிரமிப்பு ஒன்று. ரெண்டாவது பலவீனமான மன்னர் ஆட்சி.
இப்ப போட்டு பொலனறுவை ராசாவுடைய இறுதி அரசனாக கலிங்கமாகன் படையெடுத்து வரும்போது யார் இருந்தவர்னு கேட்டா பராக்கிரம பாண்டியன். பராக்கிரம பாண்டியன் என்ற அரசன் பாண்டிய வம்சத்தவனாக இருந்தான். அவருக்கு மக்களுடைய ஆதரவுகள் குறைவாக இருந்தது, அரச செல்வாக்கு குறைவாக இருந்தது, பலவீனமான ஒரு மன்னராக இருந்தார். இதனால ராஜ்யம் வீழ்ச்சி அடைகிறதுக்கு வழிவகை செய்தது. அப்ப ஒன்று சொன்னான் கலிங்கமாகனுடைய படையெடுப்பு, இரண்டாவது பலவீனமான மன்னராட்சி, மூன்றாவது நான் சொல்லியிருக்கிறேன் பொருளாதார ரீதியான வீழ்ச்சி. நிசங்க மன்னன் முதலாம் பராக்கிரமபாகு, முதலாம் விஜயபாகு முதலான முக்கிய அரசர்களால தூக்கி நிறுத்தப்பட்டிருந்த பொலனறுவையினுடைய பொருளாதார நிலைமை கட்டுக்கோப்பு இல்லாம பின்னுக்கு வந்த பலவீனமான அரசர்களால வீழ்ச்சி நிலைமைக்கு போச்சுது. அதனால் அவர்களால சரியான முறையில நீர்ப்பாசன கட்டுமானங்களை பேணி பாதுகாக்க முடியாது. இவ்வாறான காரணங்களால பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைகிறதுக்கு எதுவாக அமைஞ்சது. அதே மாதிரி அதிகார போட்டி நாலாவது விட. அதிகார போட்டி என்றது என்ன கேட்டா பொலனறுவையில நிறைய அரச வம்சங்கள் இருந்தது. ஆரம்பத்துல இருந்த சராசரியா சிங்கள வம்சம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி நான் அங்க வாதிங்கன்னு சொன்னா புதுசா கலிங்க வம்சம் ஒன்று உள்ளுக்க வந்தது. இப்ப கலிங்கமாக இந்த படையெடுப்பு வாரத்துக்கு காரணம் கூட நிசங்கமல்லன் மாதிரியான கலிங்க அரசர்களுடைய இந்த இலங்கையினுடைய ஆட்சிதான். அதே போல முதலாம் விஜயபாகு கலிங்க இளவரசியை தான் ஓடி போய் கல்யாணம் செய்தார். இப்படியான தொடர்புகள் இலங்கை வீழ்ச்சியடைகிறதுக்கு காரணமாக இருந்தது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அதிகார போட்டி, அதிகார போட்டி என்றால் கலிங்க வம்சமா, பாண்டிய வம்சமா அல்லது சிங்கள வம்சமாண்டு ஒவ்வொரு வம்சமும் யார் ஆட்சியை பிடிக்கிறன்னு போட்டி. பொலனறுவையினுடைய அரசர்களை நாங்கள் ஆஹ் போட்டு பார்த்தோம்னு சொன்னா உதாரணமா இது வந்திருக்கிறாங்க. நிசங்கமல்லன் இறந்த பிறகு அவருடைய சகோதரியின் மகனான சோடகங்கன் என்றவர் ஆஹ் அவருடைய சகோதரனான சாகசமல்லனும் நிசங்கமல்லனின் மனைவியான கல்யாணவதிக்கு இடையே ஆட்சி பீடம் வந்து மாறி மாறி கிடைக்கும். பரன் வம்சத்தினுடைய முதலாம் பராக்கிரமபாகுவின் மனைவியான லீலாவதியை மூன்று முறை ஆட்சியில் ஏற்றிருந்தார்கள் பொலனறுவை காலத்தில். எப்படி கலிங்க பாண்டிய அரசுரிமை பிணக்குகள் கூட இந்த ராட்சியம் வீழ்ச்சியடைய காரணமாக அமையும். அதே மாதிரி முக்கியமா அங்க காணப்பட்டிருந்த ஆஹ் நீர்ப்பாசன கட்டுமானங்களுடைய வீழ்ச்சி, அந்த பொருளாதாரத்துக்குள்ளே நாங்கள் அந்த விடைகளை சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு நாலு விடைகள் கதைக்கப்பட்டிருக்கு. இந்த நாலு விடைகளை நீங்கள் பார்க்கலாம். ஏன் பொலனறுவை வீழ்ச்சி அடைஞ்சன்றதை பற்றி நான் சுருக்கமா சொல்லி தந்திருக்கிறேன். இப்ப கவனிச்சீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இந்த கலிங்க மாகாண ஆட்சிக்கு பிறகு அதாவது மக்கள் எல்லாரும் தென் மேற்கு பகுதிகளை நோக்கி புலம்பெயர வழிகிட்டினர். இப்படி புலம்பெயர்ந்ததால அதுக்கு பிறகு இலங்கை மக்களுக்கு ஒரு தலைவன் இல்லாத பிரச்சனை ஒன்று ஏற்படுது. இதனால ஆங்காங்கே சில பல பிரதேசங்கள்ல சில ஆட்சியாளர்கள், பிரதேச ஆட்சியாளர்கள் உருவாகி, பிரதேச ஆட்சியாளர்கள் நாங்கள் சொல்லிக்குள்ள உலர்வலய பிரதேசங்கள்ல அவற்றுடைய வீழ்ச்சிக்கு பிறகு உலர்வலயத்துக்கு வெளியில தென்மேற்கு பிரதேசங்கள்ல சில நகரங்கள் உருவாகுது.
இதுதான் நகரமயமாவுடைய புதிய பரிமாணம். இதைத்தான் நாங்கள் இரண்டாம் நகரமயமாக்கம் என்று சொல்லி சொல்லுவோம். இப்ப முதலாம் நகரமயமாக்க காலகட்டத்துல பிள்ளைகள் ஒன்று அனுராதபுரம், ரெண்டு பொலனறுவை, மூன்றாவது மகாகமை ஆகிய மூன்று ராசதானிகளும் முதலாம் நகரமயமாக்க காலகட்டத்துக்குரியவை. இவற்றுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இரண்டாம் நகரமயமாக்க காலகட்டம் எங்கிருந்து தொடங்குதுன்னு கேட்டா தம்பதனியாவிலிருந்து ஆரம்பமாகும். புதிய நிர்வாக மையங்கள் சமகாலத்துல தோற்றம் பெற்றது. அதிலேயும் குறிப்பா நீங்கள் பார்த்திருப்பீர்கள் பிள்ளைகள், இந்த யாப்பகுவாவில, அதே மாதிரி தம்பதனியாவில, அதே மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்கள் ஆஹ் ஏனைய பிரதேசங்கள் வன்னி அரசுல, இப்படி பல இடங்கள்லயே பிரதேச ஆட்சியாளர்கள் பலர்கள் வந்து என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டா தோற்றம் பெற்றிருக்கிறார். குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளை, இந்த இரண்டாம் நகரமயமாக்க காலகட்டத்தினுடைய முதலாவது நகரமா இருக்கிறது எதுன்னு கேட்டா தம்பதனியா. தம்பதனியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே அவதானிச்சு கொள்ளுங்க, கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்ததுல இருந்து ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தம்பதனியா தலைநகராகம் வரையுள்ள காலப்பகுதியில இலங்கையில் ஒரு குழப்பகரமான காலம் இருந்தது. அந்த காலகட்ட பகுதியிலே தேசிய தலைவர்கள் பாதுகாப்பு அரண்கள் சிலவற்றை அமைத்து பௌத்த பௌத்த சாசனத்தையும் நாட்டையும் பாதுகாத்து வந்ததாக மகாவம்சம் சொல்லும். அதனை அடிப்படையாக கொண்டு யாப்பகுவ மலைக்குன்றின் உச்சியில கோட்டை கட்டி பாதுகாத்த சுப தளபதி, இது பஸ்பாட்டுக்கு வரும். உருகுண ரட்டையில் கோவிந்த மலையில் பாதுகாப்பு அரண் அமைத்து எதிரிகள் தென்மேற்கு பகுதியில் பிரவேசித்து தடுத்த புவனேகபாகு ஆதிபாதன் மற்றும் மகியங்கரைக்கு அண்மையில் மினிப்பேன்ற இடத்துல மகாலியங்கை கரையில் அமைந்த மலைப்பிரதேசத்துல கோட்டை கட்டி வாழ்ந்து வந்த இந்த சங்கன்ற தளபதி, இப்படியானவர்கள் பிரதானமானவர்கள். இப்படி தம்பதியான்ற ராசதானி உருவாகிறதுக்கு முதல் எல்லா அரசர்களும், அதாவது ஆட்சியாளர்கள் சிலர் நாட்டை பாதுகாக்கின்ற பொறுப்பில் ஈடுபட்டிருந்தார். சரிதானே பிள்ளையர்? சோ இந்த விஷயம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். அடுத்த வீடியோவில நான் தம்பதனியா தனிய உங்களுக்கு ஃபுல்லா ஷோர்ட் நோட்ஸ் வழியில விளங்கப்படுத்தி விடுறேன். இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தது ஒரு ராசதானி நகரமயமாக்க காலம் என்றா என்ன, முதலாம் நகரமயமாக்க காலத்துக்குரிய ராசதானிகள் என்னென்ன, இரண்டாம் நகரமயமாக்க காலத்துக்குரிய ராசதானிகள் என்னென்ன என்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து உங்களோட ஆதரவுக்கு நன்றி பிள்ளைகள். Thank you.